வணக்கம், வாழ்க வளமுடன். நான் அஸ்ட்ரோ அழகுராஜ், ஸ்ரீ பாவாலி காமாட்சி அம்மன் ஜோதிட நிலையம். நேற்று நாம் திருமண பொருத்தத்தில் முதலாவதான தினப்பொருத்தம் பார்த்தோம். இன்று அடுத்ததாக கணப்பொருத்தம் பார்க்கிறோம். கணப்பொருத்தம் என்பது அவங்க கணவன் மனைவியிடையே மங்களகரமான வாழ்க்கையை குறிப்பதாக இருக்கும். இந்த இருபத்தேழு நட்சத்திரங்களும் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் மூன்று கணங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒன்று தேவகணம், இரண்டாவது மானுடகணம், மனுஷகணம், ராட்சசகணம் என மூன்று பிரிவுகளாக இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் பிரிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த தேவகணத்தில் வரும் நட்சத்திரங்களாவன அசுவதி, மிருகசீரிடம், புனர்பூசம், பூசம், அஸ்தம், அனுஷம், திருவோணம், ரேவதி ஆகிய ஒன்பது நட்சத்திரங்களும் தேவகணம் என்ற பகுதியில் வருகிறது. அடுத்ததாக மானுடகணம் என்கிற மனுஷகணம். இதில் பரணி, ரோகிணி, திருவாதிரை, பூரம், உத்திரம், பூராடம், உத்திராடம், பூரட்டாதி மற்றும் உத்திரட்டாதி என்கிற ஒன்பது நட்சத்திரங்களும் மனுஷகணம் என்கிற தலைப்பில் வருகிறது. அடுத்ததாக ராட்சசகணம். இந்த ராட்சசகணம் பகுதியில் கார்த்திகை, ஆயில்யம், மகம், சித்திரை, விசாகம், கேட்டை, மூலம், அவிட்டம் மற்றும் சதயம் இந்த ஒன்பது நட்சத்திரங்களும் ராட்சசகணம் என்கிற பகுதியில் வருகிறது. ஆணும் பெண்ணும் இந்த கணப்பொருத்தம் எவ்வாறு பார்ப்பது? ஆணும் பெண்ணும் ஒரே கணமாக இருந்தால் பொருத்தம் உத்தமம். ஸ்திரீ மனுஷகணமும் ஆண் தேவகணமும் பொருந்தாது. பெண் ராட்சசகணமும் ஆண் மனுஷகணமும் பொருந்தாது. மிருத்யு உண்டாகும், சண்டை உண்டாகும். மிருத்யு என்றால் பிரிவு ஏற்படும். கணப்பொருத்தம் என்பது பலன், அதற்கான பலன் ஐஸ்வர்யம் உண்டாகும். ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரே ராசி அதிபதியாக இருந்தாலும் அல்லது இருவரின் ராசி அதிபதியும் நட்பாக இருந்தாலும் பெண் ராட்சச கணமாக இருந்து ஆண் மற்ற கணங்களில் இருந்தால் திருமண பொருத்தம் செய்யலாம். அதேபோல் ஆண் நட்சத்திரத்திற்கு பெண் நட்சத்திரம் பதினாலுக்கு மேற்பட்ட பெண் ராட்சச கணமாக இருந்தாலும் பொருந்தும். அதாவது ஒரே கணமாக இருந்தால் பொருத்தம் உண்டு, வேறு கணமாக இரு வேறு வேறு கணமாக இருந்தால் பொருத்தம் என்ப இல்லை என்பது பொதுவான விதி. ஆனால் இதற்கு விதிவிலக்கு, ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரே ராசி அதிபதியாக இருந்தாலும் அல்லது இருவரின் ராசி அதிபதிகளும் நட்பாக இருந்தாலும் பெண் ராட்சச கணமாக இருந்தால் பொருத்தலாம்.
அதே போல் ஆண் நட்சத்திரத்திற்கு பெண் நட்சத்திரம் பதினாலுக்கு மேற்பட்டாலும் பெண் ராட்சசகணமாக இருந்தாலும் சேர்க்கலாம். எனவே கணப்பொருத்தம் என்பது மூன்று வகையில் உள்ள நட்சத்திரங்களை பொருத்தம் உள்ளதா இல்லையா என்று பார்த்து செய்ய வேண்டும். வணக்கம், வாழ்க வளமுடன். நாளை மூணாவது பொருத்தமான மகேந்திர பொருத்தம் பார்க்கலாம்.